Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இது உங்களுக்கான நேரம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச புது புது கடிஜோக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுடைய கடிஜோக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எலி பொறிக்கும் கனி பொறிக்கும் என்ன வித்தியாசம்? ஹஹா, மவுஸ் உள்ள இருந்தா அது எலிப்பொறி, அதே மவுஸ் வெளியே இருந்தா அது கனிப்பொறி.
<laughs> No, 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 no.
Second question, ஆண்கள் இடது கையிலையும் பெண்கள் வலது கையிலையும் ஏன் வாட்ச் கட்டுறாங்க? ஹஹா, வேற எதுக்கு, டைம் பார்க்கத்தான்.
<laughs> No, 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 no.
Third question, தோசைக்கும் இடியாப்பத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஹஹா, வேற என்னங்க, மாவு தான் வித்தியாசம்.
<laughs> No, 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 no.
Fourth question, cinema தேட்டருக்கும் operation தேட்டருக்கும் என்ன வித்தியாசம்? ஹஹா, வெளியில டிக்கெட் வாங்கி உள்ள போனா அது சினிமா தேட்டர், உள்ள போயிட்டு டிக்கெட் வாங்கினா அது operation theatre.
<laughs> No, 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 no.
Fifth question, ஒருத்தன் எக்ஸாமை வாசல்ல இருந்து எழுதுனானா, ஏன்? ஹஹா, ஏன்னா அவன் எழுதுனது என்ட்ரன்ஸ் எக்ஸாமா.
<laughs> No, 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 no.
Last வீடியோக்கான subscriber Jeevan Angel Sophia Maharaja. Another subscriber Thamin Lakman Pasupathi Pasupathi. And next subscriber Muthamizh Vanan Muthamizh Vanan Senbagam Meena.
And next subscriber Sitaraman Kannan S. And next subscriber Praveen Mariappan N. Another subscriber Durga Durga Akash. Another subscriber Selvam Ki Darshan. And next subscriber Deepa Deepa Srisha Sri. And next subscriber Jamuna Rani Anand G. And last subscriber BDS Army Tiger Hari channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மாதிரி உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணுமா? அப்போ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே கமெண்ட் பாக்ஸில் டன் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோட உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நம்மளுடைய வீடியோவில் வரும். Thanks for வாட்சிங். சிரிப்போடு கலந்து ஒரு சின்ன தத்துவம். வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்துவிட்டால் ஆணவம் என்பது காணாமல் போய்விடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.